வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். hardik pandyaவை ஒரு பதினஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து ட்ரேட் முறையில் குஜராத் அணிக்கிட்டேருந்து மும்பை வந்து வாங்கியிருக்காங்க. பட் வந்து இது வந்து அஃபிஷியலாக வந்து நடந்தது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலாக வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் வந்து கை மாறி இருக்குது. அந்த மாதிரி பணம் வந்து கைமாறின காரணத்தினால தான் மும்பைக்கு வந்து hardik pandyaவை குஜராத் வந்து விட்டு கொடுத்தாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதற்கான காரணத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். எந்த ஒரு அணியாக இருந்தாலும் ஒரு முறை வந்து கோப்பையை வாங்கி கொடுத்து இப்போ கரண்ட்டாக ஃபார்மில் இருக்க ஒரு பிளேயரை அதுவும் வந்து ஒரு கேப்டனாக விட்டு கொடுப்பதற்கு வந்து முன் வரவே மாட்டாங்க. ஆனால் அப்படி இருந்த போதிலுமே கூட குஜராத் பார்த்திங்கன்னா hardik pandyaவை மும்பை கிட்ட ட்ரேட் முறையில் வந்து மாற்றினாங்க. அதே மாதிரி வந்து மும்பை கிட்ட இருந்து பெரிய பிளேயர்ஸ் யாரையுமே குஜராத் வந்து வாங்கிக்கவே வந்து இல்லை. மும்பை வந்து இந்த டீலை வந்து எப்படி முடித்தாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து பிசிசிஐ வட்டாரங்கள் தரப்புலேருந்து ஒரு தகவல் வந்து வெளிவந்துட்டுருக்கு. இப்போ குஜராத் டைட்டன் அணியினு அணியினுடைய உரிமையாளர் வந்து சிவி கேபிட்டல்ஸ், இவங்க வந்து பல்வேறு தொழில்களில் பார்த்தீங்கன்னா வந்து முதலீடு வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஐபிஎல்லில் வந்து இவங்க வந்து கோப்பையை வாங்கினா கூட அந்த பணத்தை வந்து பல தொழில்களில் வந்து முதலீடு பண்ண தான் வந்து பார்ப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் வந்து பாண்டியா விட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இருபதுலேருந்து முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மும்பை வந்து பேசியிருக்காங்க. அன்அஃபிஷியலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது கோடி கிட்ட வந்து பணத்தை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து ஐபிஎல் ட்ராஃபியை வந்து ஜெயிச்சா கூட இந்த அளவுக்கு வந்து பணம் வந்து உரிமையாளருக்கு வந்து கிடைக்குமா அப்படின்னு வந்து தெரியலை. அப்போ இந்த முப்பது கோடியை வந்து சிவி கேபிட்டல்ஸ் வாங்கி பல்வேறு தொழில்களில் வந்து அதில் வந்து முதலீடு வந்து பண்ணலாம். இதனால் வந்து தங்களுடைய பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகும் அப்படிங்கிற காரணத்தினால தான் குஜராத் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி சம்மதம் தெரிவித்து பாண்டியாவை மும்பை கிட்ட வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்து வெளிவந்துட்டுருக்கு. நன்றி.